இப்போ நான் ஒரு ஸ்டேட்மெண்ட், அழகான ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் ஒரு ஒன் வீக்கு உங்களுக்கு கான்டென்ட் யூஸ் ஆகும்.
இங்க திருத்தணியில நான் பூபதியை பார்த்தோன்னு கேட்டேன், நாசரை பார்த்தோன்னு கேட்டேன், எனக்கு செங்கோல் கொடுத்தாங்க, என்ன வேல்லாம் கொடுக்கலையான்னு கேட்டேன். ஏன்னா அந்த வேல் கொடுத்த உடனே எவ்வளவு பிரச்சனை ஆச்சு பாத்தீங்களா? உடனே ஒரு வேலை, அது கூட சூரம் சரம் சூரம் சரம் சூரம் சரம் சூரம் சரம் கொடுத்து கொடுக்கலாம்னு நினைச்சேன் அப்படிங்கிறார் அவரு.
டேய், இதுல உள்ளதே அப்படியே படிக்கணும். எங்க அப்பா யார் தெரியுமா? தமிழ் வித்துவான், தமிழ் வித்துவான்.
வேலை பார்த்ததை ஏன் பயப்படுறாரு? ஏன் சூரம் சாரம், ஏன் சூரம் சாரம், ஏன் சூரம் சாரம் பண்ணிடம் செஞ்சிருவோன்னு பயப்படுறாரா?
ரா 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 ரீ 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 பாடுறா.
சூரம் சாரம்.
இன்னைக்கு பேப்பரை பாக்குறேனே, வயித்த எரியுது ஜெரால்டு, வயித்த எரியுது கிருஷ்ணசாமி.
இதுக்கெல்லாம் வயிறு எரியாதீங்கடா, இது ரொம்ப சின்ன விஷயம்டா. நான் ஸ்பெஷல் ஐட்டம் ஒண்ணு வச்சிருக்கேன்டா.
முருகன் என்று ஒன்று இருந்தால் எடப்பாடி பழனிசாமியை சூரசம்சானம் பண்ணிட்டு சூரசம்சானம் சூரசம்சானம் பாடுறாம.
சூரம் சாரம் சூரம் சாரம்.
உங்க அப்பா யாரு? தமிழ் வித்துவான். ஒரு வார்த்தை தப்பா பேசினா கூட அறுவல் எடுத்து வெட்டிடுவாரு.
அடே, உன் நாக்க நாலஞ்சு தடவை சேவிங் பண்ணிட்டாலும் சொல்லி தொலையண்டா.
சூரம் சாரம் சூரம் சாரம்
சூரசம்சானம் சூரசம்சானம்
சம்சாரம் அது மின்சாரம்.
சூரம் சாரம் சூரம் சாரம்
சூரசம்சானம் சூரசம்சானம்.
நான் சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்கு.
கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
என்னுடைய காலத்துல எந்த முறைகேடும் நூறு சதவீதம் நடக்காது. அந்த துறை வந்து நல்ல டெவலப் ஆகும்.
கொஞ்சம் பொறு, மிஷின் நிக்கட்டும்.
பல வண்ணங்களில் ஆவின் பால் விற்கப்படும் நிலையில் ஆவின் டிலைட் பாலில் புழு மிதந்த சம்பவம் இல்லத்தரசிகளை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது.
வாய் என்ன வாயை வச்சுட்டு இது பேசுது.
நல்லா தெரியுது ஒரு புழு.
நல்ல டெவலப் பண்ணிட்டு இருக்கு, நீங்களே பாத்துருப்பீங்க.
பத்தியா? புழுதான்.
என்னுடைய காலத்துல எந்த முறைகேடும் நூறு சதவீதம் நடக்காது. அந்த துறை வந்து நல்ல டெவலப் ஆகும்.
Development, development, development only. Sure.
Is the main issue.
Yeah, main issue.
நல்லா தெரியுது ஒரு புழு.
நல்ல டெவலப் பண்ணிட்டு இருக்கு, நீங்களே பாத்துருப்பீங்க.
பத்தியா? புழுதான்.
அப்போதெல்லாம் சொல்லுவோம் கலைஞரிடத்தில், நீங்கள் மூலவர், ஆனால் உற்சவர் தளபதி சென்று கொண்டிருக்கிறார், எங்கும் வரவேற்பு என்று சொல்லுவோம். மூலவர் அந்த உற்சவர் இப்போது முதுமை காரணமாக அல்ல, வெளிநாட்டில் இருந்து முதலீடுகளை பெறுகின்ற காரணத்தினால் அங்கே உட்கார்ந்திருக்கிறார் மூலவர். நம்முடைய உற்சவர் இங்கே விளையாட்டுத்துறை அமைச்சராக வந்து உங்களுடைய ஏகோபித்த வாழ்த்துக்களை பெற்றிருக்கிறார்.
ஆனா மனசாட்சி எல்லாம் புழுகுறீங்களா? ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன்ல கொத்தனார் வேலைக்கு போற மாதிரி இருக்கான், அத போய் நல்லா இருக்குன்ற.
என்ன பண்றது, இருக்கான் அப்படிதான் இருக்கான், உண்மை சொல்ல முடியுமா?
கலைஞரை பார்த்து, தளபதியை பார்த்து இன்றைக்கு அவர் இன்றைக்கு உற்சவராக இருந்து இந்த ஆட்சியை நடத்துகிறார், இந்த கட்சியை நடத்துகிறார்.
நீ ஓனர் இல்லையா?
அவன் அப்படித்தானே சொன்னான், பைபிள பொய் சொல்லிட்டான் போல இருக்கு.
இங்கிருந்து மூலவருக்கு என்னுடைய நன்றியை வணக்கத்தை தெரிவிக்கிறேன். இந்த உற்சவரை வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி. சொல்றாங்க என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
எனக்கு இன்னொரு போட்டியா போயிட்டு இருக்குங்க. இவன் நாலு தடவை இன்னைக்கு ஜால்ரா போட்டான், நானும் பொண்ணும் இல்ல.
இதற்கு அடுத்த கட்டமாக வேறு ஏதும் நாடுகளுக்கு செல்ல வாய்ப்பு இருக்குங்களா முதலீடுகள் இருப்பதற்கான?
நாடாளுமன்ற தேர்தல் இப்ப நெருங்கி வர்றதுனால அதற்கு பிறகுதான் என்னுடைய பயணங்கள் இருக்கும்.
நாடாளுமன்றத்தில் பிரதமர் உரை நிகழ்த்தியிருக்கிறாரு, பல்வேறு கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாரு.
அந்த மயராண்டி நீ கொடுத்த பேப்பரை ஒழுங்கா படிச்சிருந்தான்னா அவன் காலில் பூ போட்டு கையெடுத்து கொடுத்து அனுப்பிச்சிருப்பான். அந்த லபடைக்க பால்.
நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் இதுவரையில நாம் நம் தந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம். மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு சதவிகிதம் வருகிற செப்டம்பர் பதினைந்தாம் தேதி நூற்றுக்கு நூறு சதவிகிதம் நிறைவேற்றக்கூடிய திட்டமாகத்தான் மகளிர் உரிமை தொகை திட்டம் நிறைவேற்றப்பட இருக்கிறது என்பதையும் நான் இங்கே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
இந்த மாதிரி பொய் சொல்ற ஒரு முதலமைச்சர் நான் பார்த்ததே இல்லை.
உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க.
இந்த மாதிரி பொய் சொல்ற ஒரு முதலமைச்சர் நான் பார்த்ததே இல்லை. இந்த மாதிரி பொய் சொல்ற ஒரு முதலமைச்சர் நான் பார்த்ததே இல்லை.
என்ன மனுஷன்?
இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
என் கையில் முதலமைச்சர் என்ற பொறுப்பு வந்து முப்பத்தி மூணு மாதங்கள் ஆகிறது.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
இவை முன்னேற்ற மாதங்கள், சாதனை மாதங்கள்.
கொஞ்சம் பொறு, மிஷின் நிக்கட்டும்.
இது திராவிட மாடல் ஆட்சியின் முதல் சாதனை.
stalin தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாருன்னு விட்டு வச்சுக்கிறாரு பாரு.
இது இரண்டாவது சாதனை.
பட்டியலின மக்கள் குடியிருப்பு பகுதியில் உள்ள குடிநீர் தொட்டியில் மலத்தை கலந்து உயிர் செயல்.
இது மூன்றாவது சாதனை.
தூத்துக்குடி மாவட்டம் முறப்பநாட்டில் கிராம நிர்வாக அலுவலராக பணியாற்றி வந்த லூர்து பிரான்சிஸ் மணல் கடத்தல் கும்பலால் கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்டார்.
இது நான்காவது சாதனை.
தமிழகம் முழுவதிலுமே தற்பொழுது மின் கட்டணமானது அதிக அளவாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக பீக் அவர் கட்டணம் மற்றும் நிலை கட்டணம் பல மடங்கு உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் இவற்றை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என கோரியும் மனித சங்கிலி போராட்டத்தை நடத்தி வருகின்றனர்.
இது ஐந்தாவது சாதனை.
அரசு அதிகாரியை சாதி பெயரை சொல்லி திட்டியதாக தொடரப்பட்ட அமைச்சர் ராஜகண்ணப்பன் மீதான வழக்கில்
இது ஆறாவது சாதனை.
ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் மருத்துவர்களின் அலட்சியத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தையின் கை அறுவை சிகிச்சை மூலம் அகற்றப்பட்டது.
இது ஏழாவது சாதனை.
கள்ளச்சாராயம் குடித்து இருபத்தி இரண்டு பேர் பலியான வழக்கில்
இந்த ஆட்சியின் எட்டாவது சாதனை.
Tiruvannamalai மாவட்டம் செய்யாறுக்கு அருகே சிப்காட் விரிவாக்க திட்டத்திற்கு எதிராக போராடிய ஏழு பேர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்திருக்கிறது.
ஒன்பதாவது சாதனை.
சென்னை விருகம்பாக்கத்தில் திமுக சார்பில் கனிமொழி எம்பி பங்கேற்ற பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அப்போது பெண் காவலரிடம் அத்துமீறிய இரண்டு திமுக பிரமுகர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
திராவிட மாடல் ஆட்சியின் பத்தாவது சாதனை. இப்படி இன்று முழுவதும் என்னால் பட்டியலிட்டுக் கொண்டே இருக்க முடியும்.
எதுக்குடா இம்புட்டு விளம்பரம்?
இப்படி எல்லாம் டபுள் பாஸ் வேலை காமிச்சாதான் பயக மிரள்வாங்க.
ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில நம்ம தமிழ் தாய் வாழ்த்தை பாடி இந்த நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருக்கிறோம். எனவே அரசு நிகழ்ச்சி இல்ல, அனைத்து கழக நிகழ்ச்சியிலும் தமிழ் தாய் வாழ்த்தோடு தான் ஆரம்பிக்க போறோம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க கேப்டன். நான் இப்ப செய்ய போற காரியத்தை பார்த்து நீங்களே ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க.
தெக்கணமும் அது சிறந்த திராவிட நல் திருநாடும் தக்க சிறு பெருநுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை சிரமியந்து திறமையந்து சிரமியந்து திறமையந்து மாத்துதுமே.
பந்திரா அவிக்காவா? ஏய் தமிழங்க.
சரி, இப்ப ஆரம்பத்துல இருந்து கரெக்டா சொல்லுங்க.
ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான், அதுலயும் உனக்கு பாதிலே பீஸ் போச்சு.
வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
என்ன எனக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
நான் பெரிய மனுஷன் அடிக்கூடாது, நீ அடிச்சிருப்ப அவனை.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.